அனைவருக்கும் வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் சிறுமலை காட்டுக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன். பொதுவாக மலை பிரதேசங்களில் நடக்கிற இந்த விவசாய தேவைக்கான தண்ணீர் கொடுக்கணும் அப்படின்றது பார்த்திங்கன்னா மலை அடிவாரத்தில் தண்ணி இருக்கும், உயரமான இடத்துக்கு தண்ணி எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு தேவை தான் இந்த இடத்துலையும் இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வாழை விவசாயம் இருக்குது, மிளகு பயிர் பண்ணுறாங்க. அப்புறம் இங்கே ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வச்சுருக்காங்க. பார்த்திங்கன்னா ஆடு மாடு இது மாதிரியான கோழி வளர்ப்பு இது மாதிரியான விஷயங்களும் இங்கே இருக்குது. தண்ணி பார்த்திங்கன்னா மலை அடிவாரத்தில் இருக்குது. அடிவாரத்துலேருந்து உயரமாக தண்ணி எடுத்துகிட்டு போனோம். கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா ஒரு முந்நூற்றம்பது மீட்ரு உயரம் தண்ணி கொண்டு போயிருக்கோம். அதாவது தூரம்னு சொல்லலாம். முந்நூற்றம்பது மீட்டருன்றது தூரமாக நம்ம தண்ணி எடுத்துகிட்டு போயிருக்கோம். உயரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதான் மலை அடிவாரம். அதாவது அடிவாரத்தில் தண்ணி இங்கே தான் இருக்குது. இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிற தண்ணீரை உயரமாக அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது அடி உயரம் எடுத்துகிட்டு போகிறோம். உயரம் இரநூத்தம்பது அடியும் தூரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஆயிரத்தி இரநூறு அடிக்கு மேலே தூரமாக எடுத்துக்கொண்டு இந்த தண்ணீர் கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்டை மூன்று H P solar water pump system அப்படின்ற மாதிரி திண்டுக்கல் மாவட்டத்தில் கொடுத்துருக்குறோம். உயரமான இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு சிண்டெக்ஸ் இருக்குது. இந்த சிண்டெக்ஸில் வந்து தண்ணியை ஃபில் பண்ணுற பர்பஸாகவும் இவ்வளோ உயரமாக தண்ணி எடுத்துகிட்டு வர்றதுனால இங்கே இருக்கிற மரப்பயிர்கள் எல்லாத்துக்குமே தண்ணி கொடுக்குற தேவை காரணமாகவும் இந்த இடத்துல இந்த மூன்று ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டத்தை சிறுமலை காட்டில் திண்டுக்கல் மாவட்டத்தில் நம்ம கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த மலைகளில் நடக்கிற இந்த விவசாய தேவைக்காக ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நாமக்கல் கொல்லிமலை, கல்வராயன் மலை, ஜவ்வாது மலை, ஏலகிரி மலை, இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஊட்டி மலை, இந்த மாதிரியான இடங்கள்ல எல்லா பக்கமுமே விவசாய தேவைக்காக நம்ம சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணியிருக்கிறோம். ஸோ உங்கள் விவசாய நிலமும் மலை பிரதேசங்களில் இருக்குது. உயர்வான இடத்துக்கு தண்ணி கொண்டு போகணும், ரொம்ப தூரமான இடத்துக்கு தண்ணி எடுத்துகிட்டு போகணும். இது மாதிரியான தேவைக்காக solar water pump system Tamil Nadu முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா தண்ணி ட்ராவல் ஆகி போகக்கூடியதான இடத்துல அங்கங்கே பால் வால்வு சிஸ்டம் பண்ணி நிறைய இடங்களில் வால்வு சிஸ்டம் பண்ணி அங்கங்கே தண்ணி எடுத்துக்கலான்ற மாதிரியான விஷயத்த பண்ணியிருக்கிறோம். ஸோ கஸ்டமரோட தேவை அப்படி தான் இருந்துச்சு அந்த இடத்துல. ஸோ கஸ்டமைஸ்டாக கஸ்டமருக்கு என்ன தேவைப்படுது, எவ்வளோ என்ன மாதிரியான அளவில் தண்ணி தேவைப்படுது அப்படின்றதுக்கு தகுந்த மாதிரியான ஹெச்பி அடிப்படையில் நாங்கள் வந்து விவசாய இடத்துல solar water pump system Tamil Nadu முழுக்க அமைச்சு கொடுக்குறோம்.
இந்த இடத்துல மூன்று ஹெச்பி சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டத்துக்காக three point three kilowatt solarpanel பயன்படுத்தியிருக்கிறோம். இங்கே நீங்கள் பார்க்குறது அந்த ஃபார்ம் ஹவுஸு. இங்கே தான் அந்த ஆடு மாடு இது மாதிரியான பண்ணை தோட்டமாக வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த பிளேஸ்க்கு வந்து எங்களோட வெஹிக்கிளை தாண்டி எங்கள் வெஹிக்கிள் ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் தான் வந்துச்சு. அதுக்கப்புறமா கஸ்டமர் சப்போர்ட்டில் ட்ரக்கு, டிராக்டரு இது மாதிரியான மாற்று வண்டி மூலமாக தான் இந்த இடத்துக்கு மெட்டீரியல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இந்த விவசாய சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் எங்களோட மோட்டார் மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட பண்ணி கொடுக்குறோம். சோலார் பேனல்களுக்கு இருபத்தஞ்சி வருட உத்தரவாதத்தோட பண்ணி கொடுக்குறோம். இதுபோல் ஒரு தரமான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் நீடித்த உழைப்பு அதிக உத்தரவாதம் கொண்டதுமாக தமிழ்நாடு முழுக்க அமைச்சு கொடுக்குறோம். உங்கள் விவசாய இடத்துலையும் இதுபோல் அமைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.